குட் ஆஃப்டர்நூன் நான் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் Member of பார்லிமெண்ட் பேசிக்கலி ஒரு டாக்டர் ஸோ இப்போ ஒரு பெரிய ஒரு கன்சர்ன் உண்டு நானும் பார்த்தேனான் கண பேர் எனக்கும் அனுப்பியிருந்தவை என்னென்றால் ஹியூமன் மெட்டானியமோ வைரஸ் என்ன அதால் என்ன பிரச்சனை வரும் ஒரு டாக்டர் வீடியோ ஒன்று போடுவோன்னு பார்த்தேன் உலகம் எம்பி வீடியோ போட்டது ஸோ பேசிக்கலாக ஒரு டாக்டர் கவலை ஒரு டாக்டராக இருந்து கொண்டும் எனக்கு ஒரு டாக்டர் வீடியோ போடலான்னு ஸோ நான் யோசிச்சு ஒரு டாக்டர் வந்து போடுவோம் அண்டது என்னண்டாது முதல்ல பார்ப்பம் இது ஒரு லாங் வீடியோ பட் இஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்குமான்னு நினைக்கிறேன் ஃபஸ்ட்டாக பார்ப்பம் காய்ச்சல்ண்டா என்ன நான் ஒரு பீடியாட்டிக் டாக்டர் அதை நான் ஞாபகப்படுத்துகிறேன் உங்களுக்கு நான் பீடியாட்டிக்னு சொன்னால் குழந்தை பிள்ள டாக்டர் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆம் ஆண்டு வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பா பதினஞ்சாம் ஆண்டு பாஸ் அவுட் பண்ணி குழந்தை பிள்ளை டாக்டராக தான் ஒர்க் பண்ணினேன் ஸோ காய்ச்சல்டா என்ன ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆப்போம் காய்ச்சல் ஃபீவர் எங்கே பேசிக் பாடி டெம்பரேச்சர் வந்து முப்பத்தாறு லட்சம் ஒன்பது பாசி அப்போ நீங்கள் கட்டாயம் இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொரு தமிழ் மக்களும் முதன் முதலாக நீங்கள் ஃபார்மசியில் போய் வேண்ட வேண்டியது வந்து ஒரு தேர்மோமீட்டர் தேர்மோமீட்டர் உங்களுக்கு தெரியும் நீங்களா அது கம்மக்கட்டுக்குள்ளேயோ குழந்த பிள்ளை கம்மக்காட்டுக்குள்ளேயோ அல்லது வந்து இங்கேலேயோ அல்லது கம்மக்காட்டு தான் பெட்டர் ஐடியா அல்லது வாய்க்குள்ளையோ வச்சு பார்க்கலாம் நீங்கள் வாய்க்குள்ளே சின்னங்களை வச்சிருக்க கஷ்டம் நிற கையை கீழே போய் வச்சு விட்டால் அது ஓன் பண்ணி போட்டு வச்சு விட்டால் அது டெம்பரேச்சர் குடிக்கணும்னு போய் டீ டென் சத்தம் கேக்கு மறுத்து பார்க்க அவ்வளோ தான் தேவை சாதாரணமான வெப்பனில் வந்து முப்பத்தாறு தசம் பாய்ஸ் முப்பத்தாறு முப்பத்தாறுசம் ஏழு ஒம்பது முப்பத்தாறுசம் ஒன்பது பாயசு இல்லை தொண்ணூற்றெட்டு தசை நாலு ஃபெரன் ஐட்டி இருக்கும் பாகை செல்சியஸ் அல்லது சாதாரண வெப்பன அந்த வெப்பன விட எங்கட உடம்பு வெப்பன கூடினா நான் காய்ச்சல் என்று சொல்றேன் ஏன் இந்த காய்ச்சல் வருதுன்னு பார்ப்போம் காய்ச்சல் ஏன் வருதுன்னு சொன்னால் ஃபீவர் கோஸ் பண்றேன் என்றால் எங்களோட பொடி வந்து ஒரு பெரியர் இருக்கு அது வந்து எங்கே ஸ்கின் பார்த்தா ஸ்கின் ஒரு பெரியர் அதே மாதிரி ரெஸ்பிரேட்டரி ரெஸ்பிரேட்டர் அதாவது அந்த சுவாச குழாயை பார்த்தீங்கன்னா உள் அந்த சுவாச குழாயு உள்பகுதி அல்லது வாயின்ற உள்பக்கம் எல்லாமே பேரியர்ஸ் ஃபிசிக்கல் பேரியர்ஸ் என்வையன்மெண்ட்டுக்கும் வெளியில இருக்கிற கிருமியெல்லாம் வந்து எங்கள்கிட்ட உடம்புக்குள்ள போகாமல் இருக்கிற பேரியர்ஸ் தான் இந்த தோல் மற்றும் எங்கள்ட்ட கண் எல்லாமே ஸோ இந்த பேரியர் ப்ளீச் பண்ணப்பட விழுந்து காயம் வந்து உடனே இந்த தேப்பட்ட இடத்துக்கால வந்து நாங்கள் உங்களுக்கு தெரியும் அதிலேருந்து புண் வரும் என்றால் அதுல இன்ஃபெக்ஷன் போயிடும் அந்த பேரியர் ப்ளீச் பண்ண இல்லை எங்கெண்ட ஒரு பத்தர்ஜன் சொல்கிறேன் அதாவது எங்கெண்ட உடம்புக்கு தீங்க விளைவிக்கக்கூடிய ஒரு நோய் கிருமி அது எங்க உடம்புக்குள்ள போய்குள்ள அந்த நோய்குரிமைய இல்லாமல் பண்றதுக்கு எங்கண்ட உடம்பு வந்து பயங்கரமா ட்ரை பண்ணு அதுதான் எங்கள்ட இந்த வன்குருதி சிறு துணி கூடுறது அது சம்பந்தமான கிளியரான டாக்டர் வீடியோல நான் டீடைலா போடுறேன் ஒரு எம்பி என்றபடியா நீங்க பாப்பீங்கன்னு நினைக்கிறேன் பட் பேசிக்கலா எங்களோட மக்களுக்கு வந்து இந்த டாக்டர் வீடியோ கட்டாயம் போடுவோம் ஸோ இந்த இருக்கட்டும் உதாரணத்துக்கு எங்கள்ட்ட சுவாச தொகுதியா இருக்கலாம் சாப்பாடு சாய்பாடு தொகுதியா இருக்கலாம் அல்லது வந்து தோலா இருக்கலாம் அல்லது எங்கள்ட காதாக இருக்கலாம் மூக்காக இருக்கலாம் எங்கேடானுங்க மூக்கை பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களுக்கு லெக்கச்சக்கமான மயிர்கள் இருக்கு மேன சொன்னால் எங்களுடைய சுவாசத்தால போறதுல ஃபில்டர் பண்ற ஃபஸ்ட் பேரியர் வந்து முகத்துவாரங்கள் இருக்கிற அந்த மயிர் ஸோ அதை ப்ரீச் பண்ணி ஒரு கிருமி உண்டு உங்களோட உடம்புக்குள்ள போயிருக்கலாம் எங்களோட உடம்பு ரியாக்ட் பண்ணு உடம்பு சொல்லும் ரைட் ஓகே இனிமி வந்துட்டே அடியு வெண்குருது சிறுதுன்னுக்கு ஓடிப்போ அதில் நின்று அதில் எக்கச்சக்கமாக பெரிய ஃபைட் பண்ணி அதுல வச்சு அந்த அமிபாக்கல் எல்லாம் கழிப்பிட அப்படி அடி சாப்பிட்றவையில் தான் எங்கடைய உடம்பு உடைகிறதால கலங்கள் உடைகிறதால செல் விடுவிக்கப்படும் அந்த டோக்சின் வந்து உண்டு எங்க மூளைக்கு போய் சும்மா சிம்பிளா சுட்டோம் மூளைக்கு போய் தான் எங்க டெம்பரேச்சரை வந்து மெயின்டைன் பண்ணுற இடம் இருக்கு அந்த மெயின்டைன் பண்ணுற இடத்துல போய் சும்மா சிம்பிளா விளங்குறதுனால அதால தான் எங்களுக்கு காய்ச்சல் வரது அந்த டோக்சின்ஸ்கள் அந்த எங்களோடய உடம்பால் சுரக்கப்படுற ப பதார்த்தங்கள் வந்து கூடி அந்த டெம்பரேச்சர் கூட மெயின்டைன் வெப்பநிலையில் வச்சிருக்கோம் உதாரணத்துக்கு எங்களோட உடம்புல வந்து நொதியங்கள் என்று நாங்கள் பார்த்துருப்போம் என்சைம்ஸ் அந்த என்சைம்ஸ் ஒர்க் பண்ணுறது அதாவது இந்த மேக்ஸிமம் தேர்ட்டி நைன் ஃபோர்ட்டி டிகிரி செல்சியஸ் கொஞ்சம் ஹீட்டை கூட்டி விட்டால் எங்களோட உடம்புல நொதியங்கள் ஒர்க் பண்ணுவோம் அதுதான் பேசிக்காக காய்ச்சல் வரத்துக்குரிய காரணம் ஸோ ஒரு பிள்ளைக்கோ எங்களுக்கோ காய்ச்சல் வந்திருக்காங்க நான் சும்மா தொட்டு பார்க்கல என்னடா உதாரணத்துக்கு நான் கொஞ்சம் ஹீட்டா இருந்துச்சு நான் பிடிக்க சொல்லுவேன் என்னடா கொஞ்சம் ஹீட்டாக இருக்கிறேன்னு சொல்லி நான் ஹீட்டாக தான் இருக்கிறேன் நாங்கள் ஹீட்டாக இருக்கல இன்னொரு ஆண்டு உடம்பு எங்களுக்கு குளிர் மாறி இருக்கு சரி அவர் எங்களை தொடக்கல எங்களுக்கு அவர் சொல்ல இன்னொரு ரவுண்டில் சுடுவேன்னு சொல்லி ஆனால் பார்த்தா முப்பத்தாறு வருஷம் அஞ்சா தான் இருக்கும் ஆனால் முப்பா இன்னும் ஒன்று சுடுவேன் அவரை முப்பத்தாறு ரசம் ரெண்டாயிருக்குமாட்டேன் இப்போ தொட்டு பார்த்து காய்ச்சல் கண்டுபிடிக்கல டாக்டர் சொல்லுறது நம்ம தொட்டு பார்க்கணும் தெரியும் உங்களுக்கு நர்ஸ் மேட்ட சொல்லுவோம் நாங்கள் டெம்பரேச்சரை பேருமோம் டெம்பரேச்சர் சார்ட் என்ற ஒன்று பிஎஸ்டியில் போடுவோம் டெம்பரேச்சர் சார்ட்னு இப்படி ஒரு நாளைக்கு நாலு தரம் ஆறு மாத்தியாவது கொடுக்கா இல்லை மூன்று தரம் குறைஞ்சது மூன்று திறம் கியூஎஸ்டி ஹவலி டெம்பரேச்சர் தான் குவாட்டர் ஹவலி கியூஎஸ்டி என்றது எழுதுனா பிஎஸ்டி என்றது பெட் ஹேண்டிகெட் கியூஎஸ்டி என்று நாங்கள் அதில் எழுதுவோம் அப்போ மேரே என்ன செய்யணும்னா நாலு மத்தியா ஒரு நாளைக்கு ஆறு மாத்தியாத்த ஒருக்கா நாலு தடவை டெம்பரேச்சரை பார்த்து அதில் மார்க் பண்ணி இந்த கிராஃபை கீறி வைப்பேன் ஒவ்வொருத்தங்களுக்கு இருக்க ரைட் இல்ல இவங்க கௌரிமேட்டேன்டா டைபாய்ட் அப்படின்னு சொல்லுவோம் சரி ஸோ அதுதான் காய்ச்சல் இப்ப நாங்கள் இண்டைய காலம் இப்ப உதாரணத்துக்கு இப்ப பின் இரவு எட்டு மணி என்ற வெப்பமே இப்ப என்ன காய்ச்சல் வந்துட்டா நான் பயப்படணுமா இப்ப காய்ச்சல் வந்து நான் வித் இன் ஃபோர் நைன் நைன் இல்லை சோ தொண்ணூன்பது டாக்கம் ஒன்பது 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 வீதம் இப்போ காய்ச்சல் இப்போ எனக்கு கொண்டு நடக்க போகிறது இல்லை கொஞ்சம் ரைட் ஒன்பது தொண்ணூத்தி ஒன்பது அதாவது மெடிசின்ல எனக்கு ஞாபகம் அவர் இப்ப எங்க தெரியல ஏன்னா எங்களுக்கு ஒருக்கா படிப்பு கேட்கல என்ன செய்தார்னு சொன்னால் ஒரு விஷயம் மண்ட வந்து சொன்னார் படிப்பு கேட்கல ஃபஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த ஜினடாக்ஸ் அப்பாயின்மெண்ட் அதாவது நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நினைக்கிறேன் சார் சொன்னார் ஒரு விஷயத்த நான் சொல்கிறேன் திருப்பி சொல்கிற ஆளுக்கு இந்த மோதிரத்தை கல்வித்தாரன் இந்த மோதிரத்தை கல்வித்தாரன் கல்யாண மோதிரம் ஃபஸ்ட் மெடிக்கல் ஸ்டூடெண்ட் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ஜினடாக்ஸ் ஃபோட்டில் எங்கள் படியில் எங்களுக்கு நான் பிஓஜியாக வந்துட்டாங்க ഞാവം മരുക്കുമ്പോൾ നയിക്കണം ജന ഞങ്ങളുടെ അപ്പ ഇങ്ങടെ ഇത് നയിക്കണം ഞാവം മരുക്കുമ്പോൾ നയിക്കണം സാർ സൊന്നാർ ഇപ്പൊ ഒരു വാസനം വടിവ സൊല്ലുന്ന കേളുങ്കോ സൊല്ലി മുടിയ ഇത് നിങ്ങൾ ത്രീ പാഠമാക്കാമ ത്രീപ്പി സൊന്നിങ്ങനാൽ ഇന്ന മോതിരം താ അൺകോമൺ പ്രസന്റേഷൻ ഓഫ് എ കോമൺ പ്രോബ്ലം ത്രീ അൺകോമൺ പ്രസന്റേഷൻ ഓഫ് എ കോമൺ പ്രോബ്ലം ഇസ് മോ കോമൺ ദാൻ

நாங்கள் படிப்பு தானே இப்போ காய்ச்சல் வந்து கூட காய்ச்சல் இருந்தால் அது வைரஸ் ஃபீவர் கூட குறைய காய்ச்சல் இருந்தால் பாக்டீரியா ஃபீவர் அப்படின்னு ஆனால் அது எப்போவுமே சரியில்லை உதாரணம் சொல்லுவோம் நாங்கள் டெங்குன்னா தலையடிக்குமாண்டு ஆனால் கூட பீடியாட்டி கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் டெங்கு பேஷண்ட் வந்து டைரியாவோட தான் வரும் அப்போ நான் டயரியா வருதுன்னு என்று சொன்னால் ஆர் ஓகே இப்போ டைரியான் தான் பிள்ளைக்கு வயித்தலடி என்று சொல்லி அக்யூட் கேஸ்ட்ரோஎன்டைட்டிஸ் என்று சொல்லி கொண்டு போய் பின்னுக்கு போட்டுருவோம் கிளம்புவதில் இப்படி நான் இன்டர் நடக்க நடந்தது மேடம் வந்து நான் கிளாக் பண்ண நான் இல்லை வேற யாரு நான் கிளாக் பண்ணிட்டு நான் டைரியா தானே டைரியா சைட்ல போடுங்க மிஸ் சொல்லிட்டு அப்புறம் மேடம் வந்து கையை தொட்டு பார்த்தா பேஷன் ஷாப்பு போகும் ஏனென்றால் அப்பதான் எனக்கு சார் சொன்ன ஞாபகம் வந்தது அன்கொமன் பிரசன்டேஷன் ஆஃப் அ கொமன் ப்ராப்ளம் அதாவது வந்து சாதாரண பிரச்சனை அன்கொமனா தான் பிரசன்ட் பண்ணு

காய்சல்லை முதலோசிஸ் என்னென்னு கேட்டா டிஃபரண்ட் டயக்னோசிஸ்ல நாங்கள் ஒரு நாள் சொல்ற காய்ச்சல் காலை பத்தி அடிச்சு அதாவது வளமையான பிரச்சனை வித்தியாசமாக தான் ப்ரெசன்ட் பண்ணப்படும் அது வந்து கூட எங்களுடைய கொமன் பிரச்சனை வந்து வித்தியாசமா பிரசன்ட் பண்றதை விட அதாவது வந்து அதாவது ஃபீவர் வந்து கேன்சர் வந்து ஃபீவரா பிரசென்ட் பண்றது விலங்கினா சின்ன விதத்துக்கு சொல்றேன் ஸோ வந்து நாங்கள் இந்த காய்ச்சல் ஒன்று வந்தோடனே நாங்கள் உடனே பயப்படக்கூடாது ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்குள்ள கர்ப்பிணி பிள்ளைகளுக்கும் லெஸ் தேன் ஒன் இயர் பிள்ளைகளுக்கும் கர்பிணி அம்மாமா இருக்கும் லெஸ் தேன் ஒன் இயர் பிள்ளை பிள்ளைங்க மிச்சம் யாருக்குமே ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல எதுவும் நடக்க போவதில்லை வெரி வெரி விஜிலண்டா இருக்கணும் குழந்தை பிள்ளைகளுக்கும் கர்ப்பிணி அம்மா இருக்கும் நட்டாவது இந்த கேன்சர் கீமோ தெரப்பி எடுக்கிற ஆக்கள் அல்லது இம்யூனோஸ் கம்ப்ரமைஸ்ட் ஆக்கள் அதாவது வந்து கேன்சருக்கு மருந்தே தீனம் வேற வேறு விரத்தங்களால வந்து இம்யூனோ கம்ப்ரமைஸ் அதை உடல்ல எதிர்ப்பு சக்தி இல்லாமல் போகிறது அப்படி மட்டது சிகேடி ஸ்டேஜ் ஃபைவ் அப்படியான விரதங்களை தவிர மிச்சாக்களுக்கு வந்து ஒருபோதுமே என்ன சொல்ல இல்லாது ஒரு நாள்ல ஒன்றுமே நடக்க போறது இல்லை யாராவது ஓட்டுக்கு வந்தா நான் வடிவா கேட்கிறேன் அம்மா சரியா சொல்லுங்க எத்தனை மணிக்கு காய்ச்சல் தொடங்கினது என்னோட பேஷன்ஸ் பார்த்தா பேஷன்ஸ் பார்த்து சரியா சொல்லுங்க எத்தனை மணிக்கு நடந்தது இண்டே காலமே எட்டரை காய்ச்சல் தொடங்கினா தொட்டு பாக்கையே விடுகிறேன் நாளைக்கு காலம் எட்டுற வரைக்கும் ஒன் அவர் ஒன் டே முடியுது டுவெண்ட்டி ஃபோர் முடியுது ஸோ அது யாருக்குமே எதுவும் நடக்காது நீங்க பயப்படாம போங்கன்னு சொல்லி ஆனா போயிது கேக்கல பாருங்க கூட சத்தி எடுக்கணுமா காய்ச்சலால பிரச்சனை வராது சத்தி எடுத்து சத்தி பிழக்கலாம் தண்ணி குடிக்காம இருக்கிறாரா சாப்பிடாம குழந்தை பிள்ளை சொல்றேன் சாப்பிடாம இருக்கா பிள்ளை நான் மெடிக்கல் வீடியோஸ் கணக்கா போட போறேன் ஸ்டார்ட் சோ நான் ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் அவருக்கு சொல்லி விடுறாரு ஒட்டி பிரச்சனையும் இல்ல வீட்டை போங்க ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்றேன் எந்த பாலிசி எந்த மேடத்தில் சாந்தினி கணேசன் மேடத்தின் போலிசி ஃபஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ல பாராசிட்டோ தவிர வேறு எதுவுமே குழந்த பிள்ளைகள் கொடுக்குற இல்லை பனடோல் மட்டும் கொடுக்குற இல்லை சரி பனடோல் எப்படி கொடுக்குறான்னு பார்ப்போம் உங்களை எல்லாருக்குமே தெரியும் சும்மா சொல்றேங்க எங்கண்ட பொடி வெயிட் குழந்தை பிள்ளைங்க பொடி வெயிட் பத்து கிலோ உண்டா பத்து தர பதினஞ்சு ஒரு கிலோவுக்கு வந்து பதினஞ்சு மில்லி கிராம் ஸோ பத்து தர பதினஞ்சு நூற்றி ஐம்பது மில்லி கிராம் ஒரு மில்லி லீட்டரில் வந்து இருபத்தஞ்சு மில்லி கிராம் அந்த இதில் அடித்து பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த பெனடோல் சிறப்புலே இருக்கும் ஒரு மில்லி லீட்டரில் கிராம் கிராமண்டி இருக்கும் ஸோ நூற்றம்பதுக்கு எவ்வளோ வேணும் ஆறு மில்லி லிட்டர் வேணும் ஸோ அம்மா சொல்கிறது ஆறு மில்லீட்டர் ஆற வரைக்கும் ஒருக்காக கொடுங்க

நின்று திருப்பி டென் ஹவர்ஸ் டூ அதே வந்துடும் உடனே கொடுக்கக்கூடாது சிக்ஸ் ஹவர்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ணுவோம் அந்த டைமில் குழந்தை பிள்ளைகளுக்கு ஃபேனுக்கில் வச்சிருக்கலாம் உடுப்பை கரட்டி விடலாம் டபிஸ் ஸ்பாஞ்சிங் செய்யலாம் அதாவது வந்து தண்ணியை சுடு தண்ணியை சூடாகிட்டு போட்டு அந்த அதெல்லாம் ஒத்தி தொட்டி தலை மற்ற எங்கெங்கே ஹீட் பாருன்னு தெரியும் நாங்கள் தங்க எடுக்கலாம் சிம்பிள் இது காய்ச்சலுக்குரிய இது ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ல ஒன்றுமே செய்ய போகிறது இல்லை சரிதானே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் தாண்டின பிறகு நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பேசிக்கான டெஸ்ட் இருக்குது ஒரு கவுண்ட் ஃபுல் பிளட் கவுண்ட் உண்டு உங்களோட மெடமன்றால் சரியான கிளீன் எல்லா பேசியும் சிஆர்பி எடுக்கிறீங்களே டயக்னோசிஸை முகத்தை பாதிரியை டயக்னோசிஸ் சிம்டம்ஸை கேட்டுட்டு தேவையென்றால் ஒரு சிஆர்பி ஒரு யூஎஃப்ஆர் அந்த பேசிக் இந்த மூணு யூஎஃப்ஆர் எல்லாருக்கும் இல்லை பிள்ளைக்கு வைரரி தான் கேட்டு பிள்ளை யூரின் போய் கால் தான் கேட்டு வந்து அது டாக்டர் தேவையில்லை சரிதானே ஸோ ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் படக்கூடாது நான் என்ன இப்போ இங்கே வாருனேன்னு சொன்னால் ஏன் விழாவை சொன்னான்னு சொன்னால் காற்றில் வந்தால் பயப்பட வேண்டாம் ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ஒன்று நீங்கள் இன்னும் பயப்பட தேவையில்லை இப்ப பாப்பம் ஹியூமன் மெட்டானியமோ வைரஸ் என்ற என்னன்னு சொல்லி வைரஸ் ரைட் அடுத்த உடம்புகளில் வந்து என்னென்ன கிருமியன் போகலாம் அரசியல் பாக்டீரியா தெரியும் தெரியும் வைரஸ் உங்களுக்கு தெரியும் இந்த மூணு தான் எங்களோட உடம்புகளில் போகலாம் அதை விட்டு நாங்கள் காயமாதா மண் போகலாம் அது விரைவில் உடம்புகளை போகக்கூடிய கிருமியல்ல பாக்டீரியா ஃபங்கஸ் வைரஸ் இதை விட அமீபாக்கள் அப்படி எல்லாம் இருக்கு ஸோ முக்கியமாக எங்களுக்கு வர இந்த காய்ச்சல் அதாவது அதாவது வந்து காய்ச்சல் கூடிய முக்கியமான பிரதான காரணம் வைரஸ் அதுக்கு அடுத்தது பாக்டீரியா அதுக்கு அடுத்த ஃபங்கஸ் வெறி பட் வேறு வேற காரணங்களுக்காகவும் எங்களுக்கு காய்ச்சல் வரலாம் இப்போ உதாரணத்துக்கு ஆப்ரேஷன் செய்தால் அந்த ஸ்ட்ரெஸ்ஸுலையே காய்ச்சல் வரலாம் ஸ்ட்ரெஸ்ஸை கூட ஒரு ஒரு கோஸாக இருக்கலாம் ஃபீவர் வரத்துக்கு சரி பிரச்சனைக்கு வரும் ஹியூமன் மெட்டானியூமோ வைரஸ் வைரஸ் திடீரென்று கோவிட் மாதிரி சைனாவில் ஆரம்பிச்சுட்டேன் கேட்டீங்கடா இல்லை இது கிட்டத்தட்ட இருநூறு முந்நூறு மில்லியனுக்கு முன்னே உருவாகின ஒரு பறவைகளில் வார ஒரு வைரஸ் புதுசாக உருவாகின வைரஸ் அல்ல ஒன்றுமே பயப்பட தேவையில்லை சரிதானே நான் போட்ட தலையங்கம் பார்க்கணும்ன்றதுக்கானே முக்கியமாக ஹெல்த் டாபிக் என்றபடியாக பார்க்கணும் இப்போ ஒன்றுமே பயப்பட தேவையில்லை இது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தேழாம் இது வந்து முதல் நான் நினைக்கிறேன் நியூசிலாண்ட்ஸ்ல அல்லது சுவிட்சர்லாண்ட்ல தான் இது ஆரம்பிச்சது நாங்க படிக்க புத்தகத்தில் இருக்கு ஹியூமன் ஆர்எஸ்பி ரெஸ்பிரேட்டரி படிக்கிறது அது அந்த படிக்கிற வைரஸ் எல்லாம் அவங்களுக்கு இருக்க மாட்டேங்கல கூட இந்த வைரஸ் வந்து வைரஸ் ப்ளூ வெளிநாடு இருக்க உங்களுக்கு தெரியும் வைரஸ் புளூஸ் கோமன் உங்களோட டெம்பரேச்சர் ஏன்னா உங்களோட பொடி டெம்பரேச்சர் குறைய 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 சின்ன வைரஸ் இல்ல எங்க நொதியாங்கள் இன்சைம்ஸ் கூட ஒர்க் பண்றது வந்து இதுல முக்கியமான முப்பத்தெட்டு முப்பத்தொன்பது நாற்பது பாசி இல்லை எங்களுக்கு வெளி டெம்பரேச்சர் வந்து இங்கே முக்கிட்டத்தில் முப்பத்தி ரெண்டு முப்பது இருபத்தாறு இருபத்தெட்டு ஸோ வெப்ப காலநிலை மா நாடுகளில் இது ஒரு பிரச்சனை இல்லை ஆனால் உங்களுக்கு வடிவாக தெரியும் வெளிநாட்டில் இந்த ஃப்ளூ வாட்ரு ஒரு பெரிய பிரச்சனை லண்டன்ல ஏருக்கட்டும் அமெரிக்கா பி டு அமெரிக்கா லண்டன் ஜஸ்ட் டு மை நாலேஜ் அது வந்து கோமேனாங்க நாங்கள் இந்த ஹியூமன் மெட்டானியமோ வைரஸை பற்றி பயப்படுத்தவே இல்லை இது எங்களோட புத்தகத்தில் நாங்கள் படி இருந்தது ஏற்கனவே இருந்தது வைரஸ் என்ன என்ன பாக்டீரியா என்ன ஃபங்கஸ் என்ன உங்களுக்கு பேசிக்காக தெரியும் பாக்டீரியாவுக்கு உயிர் இருக்கு அதாவது வந்து பாக்டீரியா நடந்து போகும் அந்த சிலியான்னு சொல்றது அதனால மூவ் பண்ணும் அது பாக்டீரியா ஃபங்கஸ் அதுவும் வளரும் ஆனால் வைரஸ் என்றது ஒரு ஆர்என்ஏ அல்ல டிஎன்ஏ மட்டும் கொண்டு இல்லை ஒரு சடம் அண்டே சொல்லலாம் பட் அது மல்டிப்ளை பண்ணும் அது உயிருக்குரிய குணாதிசயங்களும் இருக்கு உயிர் இல்லாத குணாசிங்களும் இருக்கு சில நேரங்களில் இந்த வைரஸ் வந்து என்ன செய்ய மாட்டாங்க ஜெனட்டிக்காக மியூட்டேஷன் அடையும் அதாவது இந்த டிஎன்ஏ ஆரணிங் எல்லாம் படிக்கிற இந்த நேரம் ஒரு நாளைக்கு போடுறோம் நல்ல வழிவாக விளங்கக்கூடிய மாதிரி எல்லாருக்கும் விளங்கக்கூடிய மாதிரி போடுறோம் ஸோ அந்த ஜெனட்டிக்ல வந்து டிஎன்ஏ சீக்வன்சஸ் வந்து ஒரு மாற்றம் வரும் பண்ணிடலாம் என்வயன்மெண்ட் இருக்கலாம் அல்லது என்ன தண்டு வைரஸ் சேர்ந்து அந்த பிரச்சனை வரலாம் அல்லது செயற்கை யாராவது செய்ய வழிகிடையே லீக் ஆகி வரலாம் அப்படி ஒரு இது வந்து ஒரு ஆர் வைரஸ் இந்த ஆர் எண்ணே சிங்கிள் ஸ்டாண்ட் ஆர் எண்ணே நினைக்கிற மறந்துவோன்னு அந்த வைரஸ் இந்த சேஞ்சால வர ஒரு புது வடிவம் அதுதான் கோவிட் நைன்டீனுக்கும் வந்தது கோவிட் நைன்டீனுக்கு மருந்து ஏன் கஷ்டப்பட்டாங்கன்னு சொன்னால் மருந்து கண்டுபிடிக்க அது டெய்லி அதனுடைய ஆர்என்ஏ டிஎன்ஏ சீக்வன்சை வந்து மாறிக்கொண்டே இருக்கும் ஒரு மருந்து கண்டுபிடிக்க மாட்டாது ஒரு வேக்சின் கண்டுபிடிக்க மாட்டாது பட் அது வைரஸ் மருந்துகளுக்கு பெரும்பாலான மருந்து இல்லை ஆன்டி வைரஸ் இருக்கு பட் அது எல்லா வைரஸுக்கும் இருக்கும் போது அது அவங்களுக்கு தெரியும் எச்ஐவிக்கே மருந்து கண்டுபிடிக்கல அதுதான் பிரச்சனை ஸோ இந்த ஹியூமன் மெட்டானியூமோ வைரஸ்ன்றது நாங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இந்தியாவில் வந்துவிட்டோம் இங்கே ஏதோ ரெண்டு பேருக்கு புதுசாக வந்துட்டோம்ன்றால் ஒன்றுமே பயப்பட தேவை ஸ்ரீலங்கா ஆக போகிறதும் இல்லை மற்றது பார்க்கவும் எண்டெமிக் எபிடமிக் பெண்டமிக் வந்து இருக்குது கொமூடி மெடிசின் படித்தாக்களும் தெரியும் நான் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆகவே கொமியூட்டி சம்மந்தமாக ஃபேஸாக தெரியாது பட் கொமியுட் பாஸ் சிம்பிளாக சொல்கிறேன் அதாவது வந்து ஒரு ஒரு ஏரியா ஏரியாக்கில் யாழ்ப்பாணத்தில் மட்டுமான்னு சொன்னால் அது எண்டெமிக் என்று சொல்கிறது உலகம் ஃபுல்லாக அந்த நாட்டுட்ற எல்லை எல்லையில் அதையும் தாண்டி போகிறது கோவிட் நைன்டீன் ஒரு பெண்டமிக் வருத்தம் அது ஒரு வருத்தம் எல்லா நாடுகள் கப்பல்களால் ஃப்ளைட்டால் போகிறது தான் ஒரு பேண்டமிக் வருத்தம் எச் ஹியூமன் மெட்டானியமோ வைரஸை பொறுத்த வரைக்கும் ஒரு பாதிப்பான ஒரு எண்ணம் அடையாளம் அதாவது வந்து ஐடென்டிஃபை பண்ணப்படையில் பட் அண்டு இப்போ உதாரணத்துக்கு டபிள்யூஹெச்ஓ வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் வந்து சொல்லும் இதை ஆபத்து பெறவது இதால இத்தனை டெத் ரேட் கூட்டிட்டுது அதுக்கு தான் அது ஒரு சின்ன க்ரைட்டீரியா மீட் பண்ணால் தான் பேண்டமிக்காக இல்லையான்னு அறிவிக்கிறது எல்லா நாட்டிலையும் ஹியூமன் மெட்டானியோமோ வைரஸ் இருக்குது இப்போ நாங்கள் ஒரு ஆல்டர் ரெஸ்பிரேட்டரி ட்ராப்லெட்ஸ் எடுத்து டிஎன்எஸ் செய்து பார்த்தா மேபி மை மெட்டானியமோ வைரஸ் இல்லை இப்போ கூட எனக்கு கோவிட் இருக்கலாம் ஆனால் அதில் பாதிப்பு இருக்காண்டுகிட்டால் இல்லை அதனால் நாங்கள் இது பயப்பட தேவை இது என்ன மாதிரி பரவும் பார்த்தோம்னு சொன்னால் இது அதே சேம் கோவிட் நைன்டீன் கதை தான் ரெஸ்பிரேட்டரி ட்ராப்லெட்டால் பரவும் அந்த கோவிட் நைன்டீன் யார் ரெஸ்பிரேட்டரி ட்ராப்லெட் அவங்களுக்கு தெரியும் நாங்கள் இப்போ காய்ச்சி ஒன்று கேட்கல எங்கள்ட்ட வாயை சுற்றி இப்படி இப்படி புக மாதிரி வெறும் எங்களுடைய வாயிலேருந்து வர ட்ராப்லெட்ஸ் அந்த ட்ரோப்லெட்ஸால் இவர் பரவலாம் அது தவிர நான் இப்போ மூக்கில் சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும் கோவிட் நைன்டீன் தெரியும் தானே சேம் கதை அதை பற்றி நான் எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணவே தேவையில்லை கோவிட் நைன்டீன் யாருக்கு எங்களுக்கு பிரச்சனையாக வந்தேன்னு சொன்னால் வயசு போனாங்க உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் வயசு ஓனாக்கள் தான் ஃபஸ்ட்டு சாக தொடங்கினா அது கர்ப்பிணி மாடுற அம்மா மாதிரி பிரச்சனை வந்தால் அது பிறகு குழந்த பிள்ளைகள் பிரச்சனை வந்தால் அது பிறகு ஜங்கானாக்கள் கடைசியாக தான் வந்தது இம்யூனோ கம்ப்ரமைஸ் சேம் இதுதான் பட் இங்கே இந்த ஹியூமன் மெட்டானியூமோ வைரஸ் வந்து கூட ஆறு மாதத்துலேருந்து பன்னெண்டு மாதத்துக்குள்ள பிள்ளைகளை தான் தாக்கிறதுக்குரிய சான்ஸ் கூட அதை விட கொமனான வைரஸ் இருக்கு ரெஸ்பிரேட்டரி சென்சிட்டிவ் வைரஸ் இது வந்து ரெண்டாவது தான் இதுவென்சி அதை விட வேற கூட வேற வைரஸ் இருக்கு ஸோ வைரஸ் சொல்லி நாங்கள் பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை பட் இது குழந்தை பிள்ளைகளுக்கு தான் பெற வராது இலங்கையை பொறுத்த வரைக்கும் அந்த ரிஸ்க் கொண்டு திருப்பி வருமான கேட்டால் இல்லை இலங்கை லாக்டவுன் பண்ண பதப்பா இல்லை ஆகவே பயந்தடிச்சு பிள்ளைக்கு ஒரு ஃப்ளூ ஒன்று வந்துரு ஃபீவர் ஒன்று வந்த உடனே ஐயோ ரிஸ்பேட்ரிசிட்டியல் வைரஸ் ஆகிற ஓடி போய் ஹாஸ்பிட்டல் அல்லது ஹியூ ஹியூமன் மெட்டோனி ஒன்றுமே பயப்பட தேவை உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் அவருக்கு காய்ச்சலுக்கு பயனோட குடும்பம் அதுதான் எலிக்காய்ச்சல் எலிக்காய்ச்சல் ஜாழ் பணத்தில் எலிகாய்ச்சல்ண்டாங்கள் செத்த எல்லாத்துக்கும் எலிக்காய்ச்சல் அன்று போட்டாங்க கடவுளே நான் ஒன்றையுமே கதைக்கலை என்ன செத்தாலும் எங்கள் எலிக்காய்ச்சல் தானே நான் செத்தாலும் எலிக் காய்ச்சலில் வைத்தியர் ராமன அர்ஜுனா மரணி கதைக்கவே இல்லையடா என்ன அந்த ஒன்றையுமே கதைக்கலை கதைக்கலை இல்லாமல் வளர்க்கின்றபடியாக நான் ஒன்றையுமே கதைக்கிறது ஸோ பிரச்சனைக்கு வருவோம் இந்த ஹியூமன் மெட்டானியமா வைரஸ் பிரச்சனையும் இல்லை அது யாரையுமே தாக்க இல்லை அதால் பெரிய பாதிப்புகள் வருமானு கேட்டால் கேள்விக்குறி ஸ்ரீலங்கா டொக்டோனா மாண்டு கேட்டால் அதுவும் இல்லை இது வந்து எங்களுடைய சுவாசத்தை அலட்சியை ஏற்படுத்தும் அதே கோவிட் நைன்டீன் கதை ஆனால் இது அந்தளத்துக்கு வீரியமானதாண்டா இல்லை வேக்சின் அடிக்க போயின் மாடு கேட்டால் ஒன்றுமே இல்லை ஆக சும்மா இந்தியாவில் நான் பார்த்தேனா முன்னூற்றி கே வியூஸ் வந்துருக்கு ஒரு வீடியோ ஒன்றுக்கு ஹியூமன் மெட்டானியூமோ வைரஸ் இந்தியாவுக்கு வந்துட்டேன் அடுத்து ஸ்ரீலங்காவுக்கு வரப்போகிட்டு நாங்கள் பாஞ்சடிச்சு இதெல்லாம் செய்யறோம் ஒன்றுமே பயப்பட தேவையில்லை

ஒரு அடுத்த ஒரு லெவல் ஒன்று வந்து ஆனா அதுக்குள்ள எங்க அந்த பலரும் ஸ்ரீலங்காவில் ஹூ ஸ்ரீலங்காவிலேயே வந்து ஒரு நாளைக்கு எடுத்து பார்த்து ஆக்சிடண்ட்லேயே பத்து பதினஞ்சு பேர் சேர்த்து கொண்டிருக்கணும் ஸ்ரீலங்கா எச்எம் பி வி சேர்த்தா ரெண்டு ஆனால் அதான் ஹெலிகாச்சர் ஹெலிகாட்சரால் சேர்த்தாச்சர சேர்த்து ஒன்றுமே இருக்கேன் என்ன பொறுத்த வரைக்கும் இந்த கேட்டு கொண்டிருக்கிற யாருமே எச்ம்பி வைரஸ் பற்றியோ ஒன்றுமே பயப்படுத்தவே இல்லை கண்ட கண்ட ஜூடியூப் பிளஸ்லாம் அடிச்சு போடுவாங்க இனி அந்த வைரஸ் வந்துட்டான் ஜாப சொல்லிச்சுனா எலிக்காய்ச்சல் வந்துட்டான் எலி வெறுதான் அதுக்கு பிறகு எலிகாச்சல் செத்து கண்ட யாரும் கொஞ்சம் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடுறாங்க அழுததான்னு சொல்லி எல்லாமே இப்போ யூடியூபு வந்துட்டு உங்களுக்கு எல்லாமே தெரியும் சகடது யூடியூபு வந்துச்சு அதனால நான் ஏன் யூடியூபை கையில் எடுத்துனான்டா இனி நான் ஒவ்வொருத்தரும் வந்தே என்னை பற்றி வீடியோ போடுவோன்னு பாக்கிறது தயாரா இல்லை சிக்ஸ்டீன் கேவிய வியூஸுக்கும் வந்துட்டு இனி உண்மை என்னன்றதை இந்த யூடியூப்லேயே பார்க்குறேன் மற்றதையும் போய் பாருங்கோ அவைக்கும் பார்க்குற ஆசை போட்டும் கம்பேர் பண்ணி பாருங்கோ நான் சொல்கிற சரின்னா நான் சொல்கிற கேளுங்க மட்டாக சொல்கிறது சரின்னா மட்டாக்க கேளுங்க அது அரசியலாக இருக்கலாம் டாக்டர் விஷயமா இருக்கலாம் ஆனால் எனக்கு ஒரு ஆசை ஒரு ஃப்ரீயான ஒரு கன்சல்டேஷன் சர்வீஸ் வந்து செய்வோம் ஏன் இதுக்கு நான் காசு எடுப்பேன் நாங்கள் படித்தது என்னதுக்கு சனத்துக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு இதில் நாங்கள் ஒரு காசை உள்ளத்து என்னத்தை காணப்போகிறோம் ஒன்றையுமே காணப்போகிறோம் அதெல்லாம் நான் டிசைட் பண்ணியிருக்கிறேன் ஒரு சின்ன சின்ன விரத்தமா காய்ச்சல் அதுக்கு அடுத்தது குழந்தை பிள்ளைண்ட வயிற்று அடி குழந்த பிள்ளை சாப்பாடு பிள்ளை பிடி ரெண்டு சின்ன சின்ன வீடியோஸ் கொஞ்சம் தொடர்ந்து போடணும் இதால் எனக்கு வியூஸ் போகும் காசு வரும் அந்த காசு எடுத்து நான் வழக்குகளுக்கு பாய்ப்பேன் என் அரசியலுக்கு பாய்ப்பேன் சாப்பிட்றதுக்கு பாய்ப்பேன் கோட் பண்ணுறதுக்கும் பாய்ப்பேன் அதுக்கு ஒன்று செய்யலாம் அது வர டெக்ஸ்டில் நான் கண்டுக்கொள்றேன் என்ன பொறுத்த வரைக்கும் தமிழ் சேனலத்துக்கு ஏதாவது செய்திருந்த அரசு அவ்வளவுதான் வேற ஒன்றுமில்ல சோ பைனல் நியூஸ் ஹியூமன் மெட்டானியமோ வைரஸ் இல்ல எந்த வைரஸும் இப்போதைக்கு பிரச்சனை இல்லை எதுவுமே பயப்படுத்தவே இல்லை ஸ்ரீலங்கா லாக்டவுன் ஆக போறதும் இல்லை எக்கனாமிக் டைமோயில் வர போறதுமில்லை திருப்பி பானி இல்லாம போறதும் இல்ல எக்கனாமிக் பிரச்சனை வர போறதும் இல்லை பொருளாதார பிரச்சனை வர போறதும் இல்லை பெட்ரோலில் நிற்காம போனதும் இனி என்ன நியூஸ் போட்டாலும் எல்லாம் போய் நியூஸ் தான் தற்சமயம் ஒரு ரிஸ்க் கொண்டு வந்தா திருப்பி நான் எந்த இதில் போடுவேன் உண்மையா போடுவேன் நான் ஏன் போய் மாற்றணும் இண்டேல இருந்து ஐயாயிரம் மாஸ்க வேண்டி வைங்கோ இண்டேல இருந்து ஹேண்ட் கழுவுறதுக்கு ஹேண்ட் வாஷ் வந்து பத்தாயிரம் போத்தில வேண்டி வைங்கோன்னு சொல்லி நான் இண்டேல இருந்து அண்டு அந்த ரிஸ்க் கொண்ட வரைக்கும் அண்டே ஆறு அது வரைக்கும் தேசியம் கதைச்சி பயப்படுத்தி அதுக்கு பிறகு டோலருட பிரச்சனை அப்புறம் மீன்பிடி பிரச்சனை அந்த மாதிரி கடைசியாக இப்போ ஹியூமன் மெட்டானியமோ வைரஸ் அரசியலில் வந்து நிற்கும் அதனால பொதுமக்களுக்குரிய தெளிவான

அந்த கொமன் சாதாரண பிரச்சனை சாதாரண பிரச்சனைன்ற அன்கொமன் ப்ரசன்டேஷன் இது மோகமன் இது வந்து எங்கள்ட்ட சமூகத்தில் மோகமன் அது நாங்கள் யாரும் பார்க்குறேன் இல்லை கொமன் ப்ரசன்டேஷனோ அன்கொமன் ப்ராப்ளம் அதாவது வந்து கேன்சர் ஒன்று தப்பட்டு பயத்தால் அடியாக வந்து மாதிரி இல்லை இது சொல்ற கண்ணு கே க விளங்குற கஷ்டமாக இருக்கும் ஃபைனல் நியூஸ் ஹியூமன் மெட்டானியமோ வைரஸோ கோவிட் நைன்டீனோ திருப்பி வர போறது இல்லை வந்தால் கிளாஸ் சம்பந்தம் போகிறேன் அது வரைக்கும் உங்களிடம் வந்து விடை வருவது நான் டாக்டர் ராமநாதன் வச்சுனா பேசிக்கலா டாக்டர் थैंक्यू सरियण संदोषा मेडिकल वीडियो Thank you सो Thank मच you.